ஆ, டீ இருக்குதுல?
ஆ சரி, நன்றி.
பரவாயில்ல பரவாயில்ல, நன்றிலாம் குடிங்க.
என் பேர் சண்முகம்.
சண்முகமா?
ம் நாற்பத்தஞ்சு.
எந்த என்ன வயசாகுது? கண்ணு ரெண்டு பார்வையும் தெரியாதா?
ஆமாண்ணே.
ஆ, பிள்ளைங்களா?
பிள்ளைங்க இல்லை.
ஆ, கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா?
ஆ, கல்யாணம் ஆயிடுச்சுண்ணே.
மனைவி என்ன பண்றாங்க?
அவங்க சும்மா தான் வீட்டில் இருக்காங்க.
சும்மா தான் இருக்காங்களா?
ம்
இங்க என்ன பண்றீங்க?
இங்கே கலெக்ஷன் தான் போயிட்டுருங்க.
ஆ, கண்ணு தெரியாதனால ஏதாவது வியாபாரம் பார்க்க வேண்டியதானே?
வியாபாரம் பார்க்கணும். இப்போ கையில் ஆயிரம் ரூபா வேணும். அதில் வந்து ஆயிரத்தி ஐநூறு ஐநூறுரூவா எக்ஸ்ட்ரா கிடைக்கும்.
ஆ, பத்தி சேல்ஸ் பண்ணலாம்னு ஐடியா இருக்கு, ஆனா பணம் இல்லை.
ஆமாண்ணே.
பணம் இல்லாதனால இப்படி கையேந்திட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
பண்ணிடுவீங்களா பிஸ்னஸ்?
ஆ கண்டிப்பாக.
ஆ, உழைச்சி சாப்பிடணும்னு ஆசைப்படுறீங்க, முதல்ல இல்லாதனால கஷ்டப்படுறீங்க.
ஆ சரிண்ணே. ஆமாங்க.
ஒருத்தட்டியா கே ஏன் கேட்க வேண்டியதானே?
ஏன்னா கேட்டு பார்த்தேன், அவ்வளோ பணம் என்னால் உதவி செய்ய முடியாது.
ஆ ஆ, ஆயிரம் ரூபா கூட செய்ய முடியாதுங்கிறாங்க.
ஆமாம்.
ஆ, சரி, நான் செய்யறேன் உங்களுக்கு. நான் செஞ்சா நீங்க பத்தியெல்லாம் வாங்கி சேல்ஸ் பண்ணுவீங்களா?
ஆ கண்டிப்பாக சேல்ஸ் பண்ணுவாங்க. ஏன் பெரிய நீங்கள் எப்போ இந்த இடத்துல வந்தாலும் பார்க்கலாம்.
ஆ, மூணு நேரம் சாப்பிட்றீங்களா நீங்க முதல்ல?
ஆ சாப்பிட்டுட்டு இருக்கேங்க ஐயா. மக்கள் சில பாட்டு கேட்பாங்க, அந்த பாட்டில் வந்து கேட்பேன்.
ஆ, என்ன பாட்டு கேட்பீங்க? உங்களுக்கு பிடிச்ச பாட்டு?
ஆ
எனக்கா எனக்கா ஒரே ஒரு வரி பாடி காமிங்க.
சங்கீத மேகம் தென் சிந்தும் நேரம், ஆகாயம் பூக்கள் தூவும் காலம், நாளை என் கீதமே என்றும் உலாவுமே, என்றும் விழாவின் என் வாழ்விலே.
சூப்பர்ண்ணா,
பாடும்போது நான் தென்றல் காற்று, பருவ மங்கையோ தென்னங்கீற்று, நான் வரும்போது ஆயிரம் பாடல் ஆசை கொண்டதென்ன, நெஞ்சம் ஆட வந்ததென்ன. பாடும்போது நான் தென்றல் காற்று, பருவ மங்கையோ தென்னங்கீற்று, மெல்லிய பூங்கொடி வளைத்து மலர் மேனியை கொஞ்சம் அணைத்து, இதழில் தேனை குடித்து ஒரு இன்ப நாடகம் நடித்து, எங்கும் வீசும் தென்றல் காற்று நாளும் ஒன்றுதானே, இன்ப நாளும் இன்றுதானே.
சூப்பர்ண்ணா, சரி, சூப்பரா பாடுறீங்க. சரியா?
ஆ
பாடின பாட்டுக்கு உங்க, அதாவது இது வந்து நான் வந்து உங்களுக்கு தரல, எப்படின்னா நீங்க உழைச்சிருக்கீங்க, பாடுறீங்க, உங்களோட பாட்டுக்கு என்னோட பரிசா தரேன்.
ஆ சரிங்க ஐயா.
சரியா? இதை வந்து உதவியாவே ஏதாவது எழுதணும். உங்க பாடலோட திறமைக்கு என்னோட பரிசு.
ஓகே.
ஆ, உழைக்கணும்னு ஆசை, ஆனா யாரும் ஊக்குவிக்க ஆள் இல்லை, அதனால சரிண்ணா, இதுல நீங்க கேட்ட பணம் இருக்கு, இது வந்து பரிசு.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாங்க ஐயா.
சரியா?
சரி.
உங்களுக்கு நான் அந்த பணம் பரிசா தரேன்.
உழைச்சு வாழ்க்கையில முன்னுக்கு வரணும், சரியா?
சரிங்க, நன்றி நன்றிங்க ஐயா.
நீங்க உழைக்கணும். இந்த பணம் வந்து உங்களுக்கு நான் பரிசா தரேன்.
சரி சரி.
நீங்க உழைக்கணும்னு நினைக்கிறீங்க, அந்த உழைப்புக்கு என்னோட பரிசு.
ம்
நீங்க பாடினதுக்கு இது பரிசா தரேன், சரியா?
ஓகே.
இதை வந்து உதவியாவோ தர்மமாவோ எதுமாவுமே நான் செய்யல. நீங்க நல்லா பாருங்க, அந்த திறமைக்கு ஒரு கலைஞனுக்கு என்னோட பரிசா தரேன், சரி?
சரிங்க ஐயா.
அதை உள்ள வைங்க முதல்ல. வரப்ப அந்த நீங்க கேட்ட பணமும் தந்துடுவேன். நான் இங்க அடி டெய்லி ஒரு நாளைக்கு ஒருத்தர் வாக்கர் வாங்கி தரக்கா வருவேன்.
ஆ சரிங்க. ஓகே.
வரலாம்ல?
ஆ எடுத்துடலாங்க ஐயா.
ஆ புது பத்தி வாங்கி தரலாம்ல?
ஆ சரி, எடுத்துடலாண்ணே.
இனிமே சரி, உடம்பு பாத்துக்கோங்க. ஆ
ஓகே, நன்றிங்க. ஆ ஹாப்பியாக இருக்குங்க ஐயா.
என்ன ஹாப்பியா இருக்கு?
இந்த மாதிரி எதிர்பார்க்கல, இவ்வளோ சொன்னோடனே டக்குன்னு இவ்வளோ கொடுப்பாங்க அப்படிங்கிறத.
ஆ ஆ
ஆனால் நான் நான் மீனாக்கள் நினச்சிருக்கிறேன், யாராவது ஒருத்தங்க இந்த இடத்துல நூறுரூவா கொடுத்துருக்காங்க, ஐம்பது ரூபா கொடுத்துருக்காங்க, இருபது ரூபா கொடுத்துருக்காங்க, பத்து ரூபா கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ
ஐநூறு இரநூறுலாம் இது வரைக்கும் கொடுத்தது இல்லை.
ஆ
ஐநூறுரூவா இது வரைக்கும் நான் உங்கள் கையில் வாங்க எங்கேயுமே வாங்கல.
ஆ
இப்போ கடவுள் கிருபையினால இந்த ஒரு கிட்ட கிடைச்சிருக்கு.
என்னோட நம் இதுல என்னோட நம்பர் இருக்கு. முதல் நம்பர் என்னோட நம்பர். வீட்டை யார்ட்டையா கொடுத்து எனக்கு கால் பண்ண சொல்லுங்க.
சரிங்க.
ஏதாவது கஷ்டம்னாலும் ஒரு தம்பி இருக்கான்னு நினைச்சுக்கோங்க, சரியா?
ஆ சரிங்க. ஓகே ஓகேங்க.
உடம்ப பார்த்துக்கோங்க, பார்த்து பத்திரமா முன்னுக்கு முன்னுக்கு வாங்க, வாழ்க்கையில முன்னுக்கு வாங்க.
சரி.
நீங்க முன்னுக்கு வர்றது, நீங்க நீங்க வாழ்க்கையில முன்னுக்கு வர்றதுக்கு என்னோட வாழ்த்துக்கள் உங்களுக்கு, சரியா?
ஆ உங்கள் பேருங்கய்யா?
கை கொடுங்க. என்ன கஷ்டம்னாலும் எனக்கு ஒரு கால் பண்ணுங்க.
ஆ சரி, ஓகே.
வேற எதுவும் வேணுமா?
இல்லை வேறு எதுவும் இல்லைங்க.
சரி, உடம்பு பார்த்துக்கோங்க, சரியா?